India மற்றும் இங்கிலாந்து இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையேயான கலாச்சார ஆண்டு விழா வந்து london ல இருக்க பக்கிங்ஹாம் அரண்மனையில துவங்கியிருக்கு. இந்த விழாவை ராணி எலிசபெத் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க. இதுல இந்தியா சார்பில் வந்து மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி, திரைப்பட பிரபலங்களான கமல்ஹாசன், சுரேஷ் கோபி, குர்தாஸ்மன், கிரிக்கெட் வீரரான கபில் தேவ்லாம் பங்கெடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அரண்மனையில சிறப்பான விருந்து அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி அப்போ கமல்ஹாசன் அவர்கள் ராணி எலிசபெத் அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. மருதநாயகம் திரைப்படத்தோட துவக்க விழால நம்ம ராணி எலிசபெத் அவர்கள் தான் வந்து படத்தை துவங்கி வச்சாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போல இருந்தே ராணி எலிசபெத் அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் ஒரு நல்ல உறவு நீடிக்கிறது அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ராணி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு பட விழா அப்படின்னா அது நம்ம மருதநாயகம் திரைப்படம் தான். மருதநாயகம் திரைப்படத்தோட ட்ரெய்லரே ரிலீஸ் ஆன பொழுது இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் உறுதியளிச்சிருக்காரு. ஆனா கமல்ஹாசன் அவர்கள் வந்து இப்போ சபாஷ் நாயுடு அப்படின்ற திரைப்படத்துல ரொம்ப பிஸியா இருக்காரு. அப்படி பிஸியா இருக்க நம்ம கமல்ஹாசன் எப்படி மருதநாயகம் திரைப்படத்தை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மருதநாயகம் திரைப்படத்தை வந்து அக்டோபர் மாதம் 1997 அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஓடி போன இந்த நிலையில திரும்பவும் ராணி எலிசபெத் அவர்களை சந்திச்சிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். ராணி எலிசபெத் 20 வருஷம் கழிச்சு அதை ஞாபகம் வச்சு பேசினதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமா இந்த திரைப்படம் வருமா வராதா வருமா வராதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஏங்கி போயிருக்கு. இந்த நிலைமையில ராணி அவர்களை சந்திச்ச நம்ம கமல்ஹாசன் அவர்கள் இதை பத்தி பேசினாரா இல்லையான்னு நமக்கு தெரியல. எலிசபெத் ராணி அவர்களை கமல்ஹாசன் அவர்கள் மீட் பண்ண இந்த சமயத்துல சமூக வலைதளத்துல என்ன பரவிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுமா? ராணி அவர்கள் மருதநாயகம் திரைப்படம் ரிலீஸ் ஆயிடுச்சா, அந்த திரைப்படத்தை நீங்க எப்ப எனக்கு காட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறதாவும் நிறைய பேர் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் கமல் அவர்களை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Filmibeat Tamil subscribe பண்ண மறக்கவே மறக்காதீங்க.